Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா modi three point O, அதாவது டூ பாயிண்ட் ஓ முடிஞ்சு இப்போ த்ரீ பாயிண்ட் ஓன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் போயிட்டுருக்கு. நடந்து முடிஞ்ச பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் pjp வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. அவங்களுடைய ஆட்சியில் வந்துட்டு யார் யாருக்கு என்னென்ன இலாக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திரு பாரத பிரதமர் modi தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் மத்திய அமைச்சர்களின் இலாக்கா வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக மூணாவது முறையாக நிதின் கட்கரிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. மேலும் சாலை போக்குவரத்து துறை இணை அமைச்சராக ஹர்ஷ் மல்ஹோத்ரா, அஜய் தம்மா ஆகியோரும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஜெய்சங்கருக்கு மீண்டும் வெளியுறவுத்துறை ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அஸ்வினி வைஷ்ணவிற்கு மீண்டும் ரயில்வே துறை, தகவல் தொழில்நுட்பம், மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ராஜ்நாத் சிங்கிற்கு மீண்டும் பாதுகாப்புத்துறை பிரதமர் narendramodi வந்து ஒதுக்கியிருக்காரு. திரும்பி ரெண்டு தடவை வந்து நிர்மலா சீதாராமன் வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க. இப்போ மூணாவது முறையாகவும் நிர்மலா சீதாராமனுக்கு வந்து மீண்டும் நிதித்துறை வந்து அமைச்ச அமைச்சிருக்காங்க. பியூஷ் கோயலுக்கு வந்துட்டு வர்த்தகத்துறை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறையை வந்து அன்னபூர்ணா தேவிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. சுகாதாரத்துறை வந்து அமைச்சராக வந்து ஜே பி நட்டா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. பூபேந்திர யாதவுக்கு வந்து சுற்றுச்சூழல், வனம் மற்றும் ப பருவநிலைத்துறை அமைச்சு அமைச்சகம் வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க. எஃகு கனரக தொழில்துறை அமைச்சராக குமாரசாமி நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக மன்சுக் மாண்டாவியா நியமிக்க நியமிச்சிருக்காங்க. தொலைத்தொடர்பு வடகிழக்கு மாநில வளர்ச்சித்துறை அமைச்சராக ஜோதிராதித்யா சிந்தியா வந்து நியமிச்சிருக்காங்க. சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சராக வந்து ஷோபா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அமித்ஷாவிற்கு உள்துறையும் கூட்டுறவுத்துறையும் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. தர்மேந்திர பிரதானுக்கு வந்து மனிதவளத்துறை ஒதுக்கீடும் செஞ்சுருக்காங்க. சிவராஜ் சிங் சக சௌகானுக்கு வேளாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை வந்து ஒதுக்கியிருக்காங்க. நாடாளுமன்ற விவசாயத்துறை மற்றும் சிறுபான்மையினர் வளர்ச்சித்துறை அமைச்சராக கிரண் ரிஜிஜு வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சராகவும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சராகவும் எல் முருகன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஜவுளித்துறை அமைச்சராக கிரிராஜ் சிங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சிராக் பஸ்வான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. மனோகர் லால் கட்டாருக்கு மின்துறை மற்றும் வீட்டு வசதித்துறை வந்து ஒதுக்கி செஞ்சுருக்காங்க. தெலுங்கு தேச கட்சியின் ராம்மோகன் நாயுடுவுக்கு விமான போக்குவரத்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கிஷன் ரெட்டிக்கு நிலக்கரி சுரங்கத்துறை ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கல்வி அமைச்சராக தர்மேந்திர பிரதான் வந்து நியமிச்சிருக்கா நியமிக்கப்பட்டிருக்காங்க.
சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் துறை அமைச்சராக ஜிதன் ராம் மஞ்சி நியமிக்கப்பட்டிருக்காரு. சி ஆர் பாட்டீல் வந்து நீர்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்காரு. கஜேந்திர சிங் சௌகாவிற்கு சுற்றுலாத்துறை, கலாச்சாரத்துறை ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சுரேஷ் கோபி சுற்றுலா, பெட்ரோலியத்துறை இணையமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ராஜீவ் ரஞ்சன் சிங் கால்நடைத்துறை, மீன்வளத்துறை, பஞ்சாயத்து ராஜ் அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. சர்பானந்தா சோனோவால் துறைமுகம், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். வீரேந்திரகுமாருக்கு சமூக நலத்துறை ஒதுக்கீடு செஞ்சு செஞ்சுருக்காங்க. பிரகலாத் ஜோஷி உணவு மற்றும் பொது விநியோகத்துறை, புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஜுவால் ஓரல் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஹர்தீப் சிங் புரி பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. மற்றும் மன்சுக் மாண்டவியா இளைஞர் மற்றும் விளையாட்டு, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்படி புதிதாக பல முகங்கள் வந்தாலும் ஆனால் பழைய முகங்களுக்கே திரும்பி அவர்களுடைய இலாக்காக்களை திருப்பி கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சில பேருக்கு வந்து அவர்கள் பணியாற்றிய முந்தைய துறையே வந்து அவர்களுக்கு திரும்ப கொடுத்துருக்காங்க. இந்த modi three point O வந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இனி வருங்காலங்களில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.